விக்கிரமாதித்த கதை. கதை எண்பது. கதை தொடர்கிறது. இருபத்தி நான்காவது மனோரஞ்சிதவல்லி பதுமை சொல்லிய பிரம்மச்சாரியின் கதை. மறுநாட்காலையில் போஜராஜன் சிம்மாசனத்தில் ஏறி அமர முயன்றபோது இருபத்தி நான்காவது படிக்கு காவலாக இருந்த மனோஞ்சிதவல்லி என்னும் பதுமை கதையொன்று சொல்லத் தொடங்கியது. நீதிநெறி வழுவாதே விக்கிரமாதித்தன் அரசாட்சி நடத்தி வந்தான். வழக்கம் போலவே அந்த வருடமும் சித்திரை மாதத்தில் வசந்த காலம் வந்தது. அந்த விழாவைக் கொண்டாட அரசன் பிரமாதமாக ஏற்பாடுகளைச் செய்தான். அரசு குடும்பத்தினர் உல்லாசமாக பொழுதைக் கழிப்பதற்காக தன் அந்தப்புற மாதர்களை அழைத்துக் கொண்டு சென்றான். அந்த வனத்தில் மாமரங்கள் மகரந்தம் நிறைந்த பூங்கொத்துக்களை இடைவிடாமல் புங்கானுபுங்கமாய் சொரிந்து கொண்டிருந்தன. அவை அசைந்து ஆடும்போது உண்டாகும் ஓசை, அவைகளைச் சுற்றித் திரியும் தேனீக்களின் பேடுகள் இசைக்கும் ரிங்காரத்துக்கு பதில் கூறுவது போலத் தோன்றியது. தேனினுமினிய குரலில் குயில்கள் கூவி அழைப்பதற்கு கட்டியம் கூறுவது போலத் தோன்றியது. இவைகள் சித்திரை வசந்தம் பிறந்து விட்டதை எல்லா திக்குகளுக்கும் தெரியும்படி செய்தன. இன்னும் சந்தன மரங்கள் நிறைந்த வனங்களிலிருந்து வீசும் தென்றல் அந்த மகரத்து பொடிகளை கவர்ந்து வாரி இறைத்து வனம் முழுவதும் நிரப்பிவிட்டது. மாமரங்களின் மெல்லிய கொம்புகள் மதம் பிடித்து அலையும் தேனீக்களின் இறக்கைகளால் அசைப்புண்டு ஆடி எங்கும் இன்பத்தைப் பரப்பின. இவ்வளவு கோலாகலமாக இருக்கும் அந்தச் சிங்கார வனத்திலே கணக்கற்ற விதமான மரங்கள் வளர்ந்திருந்தன. பழ மரங்களில் இலைகளினூடே கொத்து கொத்தாக பழங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. அவைகளின் பாரத்தை தாங்க மாட்டாமல் கிளைகள் வளைந்து கொடுத்தன. புஷ்பச் செடிகள் ஒருபுறம் பூத்துக் குலுங்கி வனம் முழுவதிலும் நறுமணத்தை வீசின. கண்ணைக் கவரும் பசுமையான கொடிகள் விதவிதமான நிறங்களில் சிறியதும் பெரியதுமான பூக்களுடன் அழகாகப் படர்ந்திருந்தன. இவைகளின் நடுவே சந்திரகாந்த கற்களால் கட்டப்பட்ட அழகிய மாளிகை ஒன்று இருந்தது. மாளிகையின் சுவர்களில் பச்சை, மரகதம் முதலிய கற்கள் புதைக்கப்பட்டிருந்தது. அதன் அழகைப் பன்மடங்கு அதிகரித்துக் காட்டியது. மாளிகை முழுவதும் ஒரே சுகந்தம், வாசனைத் திரவியங்களின் மணம் மாளிகை முழுவதும் கமகமவென்று பரவிக் கிடந்தது. மாளிகையைச் சுற்றிலும் உள்ளத்தைக் கவரும் அழகிய பூச்செடிகள் கொத்து கொத்தாக புஷ்பங்களுடன் காற்றிலே அசைந்தாடிக் கொண்டிருந்தன. விக்கிரமன் தன்னுடைய சௌந்தரியவதிகளான மனைவியர்களுடன் இந்த மாளிகையிலே வசந்த விழாவைக் கொண்டாடினான். அரசனே கலந்துவிட்டால் கேளிக்கைகளுக்கு கேட்க வேண்டுமா? அந்த வனத்திற்கு அடுத்தாற்போல் சண்டிகையின் கோவில் ஒன்று இருந்தது.
அக்கோவிலிலே வெகு காலமாக பிரம்மச்சாரி ஒருவன் தேவியை வழிபட்டு வந்தான். நாள் முழுவதும் அவளுக்கு சேவை செய்வதிலேயே கழித்து வந்தான். வசந்த விழாவை கொண்டாட விக்கிரமாதித்தன் சிங்கார வனத்திற்கு வந்திருக்கும் செய்தி அவன் காதுகளுக்கு எட்டியது. அப்போது அவன் உள்ளத்தில் பின்வருமாறு தோன்றிற்று. ஒருவித பயனுமின்றி நாம் தவத்தை மேற்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை வீணடித்து வருகிறோம். சுகம் என்பதையே கனவிலும் ருசி பார்த்ததில்லை. இறந்த பிறகு தவத்தின் பலனை அனுபவிப்பதற்காக உயிரோடிருக்கும் வரையில் ஒருவனுடைய வாழ்க்கையை ஒரு சுகமுமின்றி வருந்திக் கொள்வதில் என்ன இருக்கிறது? உலக வாழ்க்கையின் இன்பத்தில் துன்பமும் கலந்து கிடப்பதாகவும், ஆகவேதான் உலக வாழ்க்கையை அறிவாளிகள் வெறுக்க வேண்டுமென்றும் சொல்லுகிறார்கள். இது ஒரு முட்டாளின் கருத்தேயாகும். போகங்களை அனுபவிப்பதால் ஆடவனுக்கு ஏற்படும் இன்பத்தோடு துன்பமும் கலந்திருப்பதால் அந்த போக அனுபவத்தை அவன் துறக்க வேண்டும். இவ்விதம் சொல்வது முட்டாளின் வார்த்தையே. யார்தான் தன்னுடைய நன்மைக்காக என்ற சுவை நிரம்பிய அரிசியே அதனுடன் உமி போன்ற கஷ்டங்கள் கலந்திருக்கின்றன என்ற ஒதுக்கி தள்ளுவார்கள்? ஆகவே பெண்களுடன் கூடிக்கழித்து இவ்வுலகில் உத்தமமான இல்வாழ்க்கையின் இன்பத்தை அளிப்பதான சந்தோஷமாகிய பெண்களை எப்பாடுபட்டாகிலும் ஒருவன் அடைய வேண்டும். இந்த சாரமற்ற உலகிலே எல்லா பொருள்களையும் விட மான்விழியாளான பெண்ணே மேலானவள் அன்றோ? அவளுக்காகத்தான் மனிதர்கள் செல்வத்தை தேடுகிறார்கள். அவள் இல்லாமல் செல்வத்தினால் யாது பிரயோசனம்? அழிவுறக்கூடிய இவ்வுலகிலே அழகிய சிறந்த இடையுடைய பெண்ணே மேலானவள். அதனால் தான் சம்புவும் பரமசிவனும் தன்னுடைய அன்புக்குரியாளை மடியில் வைத்துக் கொண்டிருக்கிறார் போலும். இப்போது விக்ரமாதித்த ராஜன் இங்கே வந்திருக்கிறான். அவனிடம் சென்று ஓர் ஊரை யாசித்து யாராவது ஒரு பெண்ணை பார்த்து மணந்து கொண்டு இவ்வுலக வாழ்க்கையின் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். அப்போதுதான் நமது வாழ்க்கையும் பயனற்றதாக போகாது. இவ்விதமாக மனத்தில் தோன்றியதும் பிரம்மச்சாரியானவன் எழுந்திருந்து அரசனைக் காண அவன் தங்கியிருந்த சிங்கார வனத்திற்குச் சென்றான். அவனைக் கண்டதும் அரசனும் ஆச்சரியத்துடன், தாங்கள் யார்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று வினயமாசக் கேட்டான். துர்க்கையின் கடைக்கண் பார்வை உங்களை எப்போதும் காப்பாற்றட்டும். வில்லின் நான்கையற்றை பிடித்து இழுப்பதற்காக கைவிரல்களை தயாராக வைத்திருக்கும் போது அந்த விரல் நகங்களிலிருந்து வீசும் ஒளி அவள் காதில் அணிந்திருக்கும் இலைத்தளிர்களோடு கூடிய மலர் மாலையை வண்டுகள் சுற்றி வருவது போன்ற ஒரு பிரமையை கொடுக்கும் கடைக்கண் பார்வை உங்களை காப்பாற்றட்டும் என்று அரசனை ஆசீர்வதித்தான் பிரம்மச்சாரி. ஐயா, தாங்கள் இந்த பீடத்தில் அமருங்கள்.
தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? அடியேன் என்ன செய்ய வேண்டும் என்று அவனை வரவேற்று உபசரித்தான் விக்கிரமாதித்தன். வேந்தே, இந்த பிரதேசத்திலேயே சிங்காரவனத்திற்கு அருகிலேயே தன் இருப்பிடத்தைக் கொண்டிருக்கும் உலக மாதா சண்டிகையை வழிபட்டு வருகிறேன். தேவியின் வழிபாட்டை தொடங்கி அநேக ஆண்டுகள் சென்றுவிட்டன. நானோ ஒரு பிரம்மச்சாரி. நேற்று பின் இரவிலே தேவி சண்டிகை என் கனவிலே தோன்றினாள். ஏ பிரம்மசாரி, இத்தனை காலமாக எத்தனையோ கடிங்ஷ்டத்துள்ளாகியும் நீ என் வழிபாட்டை தடங்கலின்றி நிறைவேற்றி வருகிறாய். உன் சேவையினால் நான் மிக்க மகிழ்ச்சியடைந்தவளாய் இருக்கிறேன். நீ இனி பிரம்மச்சரியத்தை விட்டொழித்துவிடு. இல்லறத்தில் ஈடுபட்டு ஒரு மகனை அடைவாயாக. அதற்குப் பிறகுதான் நீ வீடு பேற்றை மோக்ஷத்தை அடையும் மார்க்கத்தில் ஈடுபடலாம். இல்லையேல் உனக்கு பரத்தில் இடம் இல்லை. ஒருவன் மூன்று கடன்களை தீர்த்து கொண்ட பிறகே வீடு பேற்றில் மனதை ஈடுபடுத்த வேண்டும். அன்றி அவைகளை நிறைவேற்றாமல் வீடு பேற்றில் மனதை ஈடுபடுத்துவானேயாகில் அவன் நரகத்துக்கே போவான். அந்தணனாக பிறந்தவன் தேவர், ரிஷி, பிதிர் ஆகியோர்களுக்கு பட்டுள்ள கடன்களே மூன்று கடன்கள். வேதங்களை அத்தியனம் செய்வது ரிஷிகளிடம் பட்டுள்ள கடன், யாகம் செய்வது தேவர்களிடம் பெற்றுள்ள கடன், மூன்றாவதாக பிதர்களாகிய முன்னோர்களிடம் பட்டுள்ள கடனை பிள்ளை பேற்றை அடைவது. இவ்விதம் சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு தெரியாதா? இவ்விதம் தன் தவத்தையும் காலத்தையும் வீணடித்துக் கொள்கிறாய். பிரம்மச்சாரியாக இருப்பவன் இல்லறத்தில் புக வேண்டும். இல்லறத்தில் இறங்கிய சிறிது காலத்துக்குப் பிறகே வானப்பிரஸ்தாசிரமத்தில் புக வேண்டும். அப்புறமே துறவியாதல். மேலும் விக்கிரமனிடம் நான் கனவிலே சொல்லியிருக்கிறேன். உன்னுடைய மனோரதத்தை அவன் நிறைவேற்றி வைப்பான். அவனைப் போய்ப் பார் என்று தேவி எனக்கு உத்தரவிட்டாள். அரசே, அதன் மீதுதான் நான் உங்களைக் காண இங்கு வந்துள்ளேன் என்றான். பிரம்மச்சாரியினுடைய வார்த்தைகளைக் கேட்ட விக்கிரமாதித்தனின் ஆச்சரியம் பன்மடங்கு அதிகரித்தது. அவனுடைய கனவில் தேவி தோன்றி அம்மாதிரி ஏதும் உத்தரவிடவில்லை. பிரம்மச்சாரி பொய் சொல்லுகிறான் என்பது தெளிவாக விளங்கியது. தேவியோ நம் கனவில் தோன்றவில்லை. இந்த மனிதன் பொய் சொல்லுகிறான் என்பதில் சந்தேகமேயில்லை. சொல்லிவிட்டுத்தான் போகட்டும். அதனால் நமக்கென்ன குறை நேர்ந்துவிடப் போகிறது? தற்சமயம் அவனுக்கு தேவை ஏற்பட்டிருக்கிறது. நம்மிடம் நேரில் யாசிப்பதற்கு வெட்கப்பட்டுக் கொண்டு இவ்விதம் பொய் சொல்லுகிறான் போலும். என் குடிமக்களில் இவனும் ஒருவனே.
எல்லோரையும் திருப்தி செய்வது போல இவனுடைய மனோரதத்தையும் நிறைவேற்றி வைக்க வேண்டியதுதான் என் கடமை. யாசிப்பவனுக்கு பொருளை கொடுத்து உதவுவதும் யாரும் கவனிப்பாரன்றி அனாதரவாகக் கிடக்கும் சிலைக்கு உரிய பூசைகளைச் செய்வதும் தன்னை அண்டியவர்களை எப்போதும் காப்பாற்றுவதும் ஆகிய காரியங்களை எந்த அரசன் செய்து வருகிறானோ அவனுக்கு அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறது. இந்த மாதிரியாக விக்கிரமாதித்தன் மனத்திற்குள்ளாகச் சிந்தித்து பிரம்மச்சாரியினுடைய இச்சையை பூர்த்தி செய்வதே தன் கடமை என்ற முடிவுக்கு வந்தான். உடனே புதிய நகரம் ஒன்றை நிர்மாணித்தான். சண்டிகாபுரம் என்று பெயரிடப்பட்ட அந்த நகரத்திற்கு பிரம்மச்சாரியே அரசனாக முடிசூட்டினான். அத்துடன் நின்றுவிடவில்லை. அவனுடைய சேவைக்காக நூறு அழகிய பெண்களையும் ஐம்பது யானைகளையும் ஐம்பது குதிரைகளையும் நாற்பது இரதங்களையும் ஐயாயிரம் வேலைக்காரர்களையும் பரிசாக அளித்து கௌரவித்தான். அந்த பிரம்மச்சாரியும் தன்னுடைய மனோரதம் நிறைவேறிய மகிழ்ச்சியுடன் அரசனை பலவாறு வாழ்த்தினான். இவ்வாறாக பதுமை கதை சொல்லி முடித்தும் பொழுதும் அஸ்தமித்தது. போஜராஜனும் திரும்பிச் சென்றான்.